ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி தேசிய நெடுஞ்சாலை நேஷ்னல் ஹைவேலிருந்து, ஃபோர் வேலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய செண்பகராமநல்லூர் அப்படிங்கிற கிராமத்து பக்கத்தில் தான் பத்து ஏக்கர் ிருக்குங்க பாருங்க கல் அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க சென்டரில் வந்து ஜேசி பிச்சி கிளீன் செய்து பாதை போல் போட்டு வச்சுருக்காங்க பார்த்திங்களா ஆக்சுவலி இவங்க என்னென்னா இந்த பத்து ஏக்கரையும் ஒரு ஏக்கர் வீதம் பிரித்து கொடுக்க அவங்க ரெடி ஆனால் ஃப்ரெண்டில் வாங்கணும்னா ஒரு ஏக்கர் இருபது லட்சம் ரூபா கேட்காங்க அடுத்து கொஞ்சம் பேக்ல போகும்போது பதினேழு லட்சம் ரூபாய் கொஞ்சம் கூட பேக்ல போகும்போது பதினஞ்சு லட்சம் இப்படியாக அவங்க வந்து ஒரு அளவு வச்சிருக்காங்க நேரே எதிரே குளம் இருக்குது கையெழுத்து வந்து ஒரு கையெழுத்து தான் ஒரு ஏக்கர் வீதம் பிரிச்சு கொடுக்காங்க பிரிச்சு அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்டேஜ் வந்து அவங்களுக்கு ரேட் போடுவாங்கல்ல ஃப்ரெண்டேஜ் நல்லா ரேட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் குறவு அதுக்கு பின்னால் கொஞ்சம் குறவு ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு பஸ் ரோடு இந்த பஸ் ரோடு அமைப்பு தான் இருக்குது நேர் ஆப்போசிட்டில் குளம் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த தண்ணி நீரோட்டம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த நாங்குநேரி ஃபோர்வேலேருந்து உங்களுக்கு வந்து அது எட்டு கிலோமீட்டர் இதுவே உங்களுக்கு திருச்செந்தூர் நாங்குநேரிலேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஒரு ஸ்டேட் ஹைவே இருக்கு பாருங்க ஃபஸ்ட்டில் நம்ம எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தது என்ஹெச் நேஷ்னல் ஹைவே ஃபோர்வே ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் ரோடு ஒன்று உண்டு அந்த ரோட்டுக்கும் நம்ம அந்த நிலத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும் நாங்கள் நாங்குநீரில் இருந்து பிறப்பாடி வழியாக போகக்கூடிய திருச்செந்தூர் ரோடு அதில் உங்களுக்கு அந்த பொத்தையடி வரும்போது உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டரும் வரும் ஸோ இவ்வளவு ரெண்டு இடத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த இடம் வந்து இருக்குதுங்க நல்ல ஒரு செம்மண் நிலம் பிரித்து கொடுப்பாங்க ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஃப்ரெண்டில் தான் வாங்கணும் இல்லை பின்னால் வாங்கினாலும் முன்னால் வாங்கினாலும் ஒன்று தான் நீங்கள் பாருங்கள் இடம் பிடிச்சிருந்தால் நம்ம வெளியே பேசலாம் கொஞ்சமாக இடம் தேவை ஒரு ஏக்கர் விதம் வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணுங்க இடத்த காணிக்கிறோம் இடம் பிடிச்சிருந்தா நம்ம விலையில் கொஞ்சம் நம்ம முன்ன பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம் தேங்க்யூ